Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வருஷ வருஷம் தீபாவளி அப்படின்றது வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு ஸ்பெஷலாக என்னென்ன இருக்குது அப்படின்றது நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுற இடங்கள் இருக்குது. இருந்தாலும் இன்னொரு விஷயம் தமிழ்நாட்டில் ஸ்பெஷல், இன்னொரு விஷயம் சென்னையில் ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம மெரினா பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற தீவுத்திடல். இங்கே வந்து எக்ஸிபிஷன் அப்பப்போ போடுவாங்க, நிறைய ராட்டினம் பொருட்கள்லாம் விற்பாங்க, அதெல்லாம் தனி. ஆனால் வருஷ வருஷம் தீபாவளியை ஒட்டி இங்கே போடுற பட்டாசு கடைகள்லாம் இந்த வாட்டி முப்பது கடைங்களுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். எந்தெந்த கடையில் எப்படியெல்லாம் பட்டாசு சேல் பண்ணுறாங்க, மக்களோட கூட்டம் எப்படி வந்துட்டுருக்கு அப்படின்றத பார்க்குறதுக்காக தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதை தாண்டி மக்கள் எப்படிலாம் வாங்கிட்டு போகிறாங்க பட்டாசை, இங்கேருந்து தான் போகிறாங்களா இல்லை வீட்டுக்கிட்டே வாங்கிக்கிறாங்களா அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க.
கடைக்காக மக்கள், மக்களுக்காக கடை, கடைக்காக பாட்டில் குரல் கொடுக்குறோம். தீபாவளி சிறப்பு தள்ளுபடி. வாங்க, அள்ளிக்க அள்ளிக்க.
என் பேர் காஜா மைதீன். இந்த தீவுத்திடலில் வந்து சென்னை பட்டாசு விற்பனையாளர் சங்கத்தின் மூலமாக இந்த வருஷம் டெண்டர் எடுத்து எடுத்திருக்கோம். இதில் முப்பது கடைகள் அமைச்சிருக்கோம். மக்கள் வந்து எளிதாக வந்து இங்கே வந்து வாங்குறதுக்கு எல்லா பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். காரு, பைக்குக்கு தனித்தனியாக பார்க்கிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பாதுகாப்புக்காக வந்து ஃபயர் வண்டி, ஆம்புலன்ஸ் வண்டி எல்லாம் வந்து நிப்பாட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விலைக்கு வாங்கணுமோ அந்த நூறு ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் பொருள் இருக்குது. பல பிராண்டுகள் இருக்குது. ஒரே இடத்துல சென்னையுமே இல்லை எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்காது. அது மட்டும் இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டத்தில் போய் வாங்காமல் இந்த இடத்துல ஃப்ரீயாக வந்து காரை நிப்பாட்டி ஒரு ஒரு பிக்னிக் போகிற மாதிரி நினச்சிட்டு கூட இங்கே வந்து நல்ல விதமாக எல்லா நீங்கள் நினைக்கிற ஐட்டங்கள் எல்லாம் இங்கே கிடைக்கும். இங்கேருந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வட்டம் குழந்தைகளுக்கான ஐட்டங்கள்லாம் வந்து கையில் வச்சுட்டு பண்ணுற மாதிரிலாம் ஃபேன்சி ஐட்டங்கள் நிறையா வந்திருக்கு. ஹெலிகாப்டர் வந்திருக்கு, அது மாதிரி கூகுள் கலாட்டா வந்திருக்கு, கேஸ் அதெல்லாம் கையில் வச்சுட்டு ஷார்ட் மாதிரியே வச்சுருக்கலாம். அது அது மாதிரி போகும். பேப்பர் பாம்லாம் பல விதமாக வந்திருக்கு. அதனால் மக்கள் ஒரே இடத்துல இங்கே வந்து கூடி அவங்களுக்கு சகாயமான விலையில் வாங்கிட்டு போகிறதுக்கு இது சிறந்த இடம்.
இப்போ ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் தான் இதை எடுத்து மேற்பார்வையிட்டு பார்ப்பீங்களா?
இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி ப பத்துலேருந்து நாங்கள் தான் எங்கள் சங்கம் மூலியமாக தான் கிட்டத்தட்ட ஆறு ஏழு எட்டு வருஷம் எடுத்து நடத்தினோம். ஓ இது வந்து இடைப்பட்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊடால சில பேர் வந்து வேறு ஆட்கள் வந்து எடுத்தாங்க. இது எங்களுக்காண்டு ஒதுக்கப்பட்ட இடம். நாங்கள் பாரிஸில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்க ஒரு ஏழு தெருக்காரங்களுக்கு கோர்ட் வந்து டிராஃபிக் ராமசாமி பொதுநல வழக்கு போட்டதில் வந்து கோர்ட் வந்து தடை விதிச்சிட்டாங்க. எங்களுக்குன்னு ஒதுக்கி முதல்ல நூற்றி இருபது கடை வரைக்கும் இங்கே வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இட பற்றாக்குறையினால இப்போ கடைசியில் முப்பது கடை தான் கொடுத்துருக்காங்க. இது கூட நாங்கள் கோர்ட்டில் மூலியமாக தான் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டு இந்த வருஷம் எங்களுக்காண்டி ஒதுக்கப்பட்டது நாங்கள் போராடி இந்த வட்டம் எங்களுக்கு வெற்றி அடைஞ்சு இந்த இடத்துல முப்பது கடைகள் அமைத்து நாங்கள் இந்த வருஷம் மக்கள் எங்களுடைய மெம்பர்களுக்கு கொடுத்துருக்கோம்.
இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும்?
இடமா
எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிப்பீங்க?
ஒரு பத்து நாள் பதினொரு நாள் தான் எங்களுக்கு கவர்மெண்ட்டு டெண்டர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் டெண்டர் கொடுத்த உடனே இந்த இது சேல்ஸான டப்பாஸ்லாம் எடுத்து அடிக்கிடுவோம். அடித்து சேல்ஸ் அன்னிலேருந்தே தொடங்கிடும். ஹோல்சேல் ரேட்டில் பத்து நாளைக்கு முன்னே வாங்குவாங்க. இப்போ ரீட்டைல் ரீட்டைல் வியாபாரத்துக்கு இப்போ தான் வருவாங்க. வந்து நல்லா வரவேற்பு அருமையாக இருக்குது. அதை காட்டிலும் இந்த வருஷம் மற்ற போன கடந்த ஆண்டை விட இந்த வருஷம் வந்து நிறைய children's varieties two thousand twenty ஃபைவ்ல வந்து நியூ லான்ச்சிங் நிறையா வந்திருக்குதுங்க. இப்போ குழந்தைங்கள் வந்து இது வெடிக்காத அளவுக்கு நல்லா சேஃப்டிக்காக மொதல் நம்ம சைரன் பார்த்துருப்போம். இப்போ மியூசிக்கல் crackers வந்திருக்குது. அப்புறம் இதில் இப்போ இது கலர் ஸ்மோக்கில் இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக வேரியேஷன் பண்ணிருக்காங்க. சில்ட்ரன்ஸுக்கு தகுந்த மாதிரி ட்ரோன் கேமரா, சிட்டு புட்டு, இந்த மாதிரி பல்வேறு விதமான பட்டாசுகள் வந்து, ஆமாம், கலர் சேஞ்சிங் பட்டர்ஃப்ளை, இந்த மாதிரி நியூ லான்ச்சிங் நிறையா வந்திருக்கு மேடம்.
ஓ, ட்ரோன் கேமராலாம் சில்ட்ரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து அதெல்லாம் ப்ரைஸ் மக்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா? இல்லை
மக்களுக்கு வந்து மற்ற சைடில் விற்கிறதால இங்கே வந்து அசோசியேஷனில் வந்து எவ்வளோ பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு கம்மியாக தான் மக்களுக்கு கம்மியாக. இப்போ கடந்த ஆண்டில் வந்து ஜிஎஸ்டி போட்டிருந்தாங்க. இப்போ ஜிஎஸ்டி இல்லை, வித்தவுட் ஜிஎஸ்டின்றதுனால நிறைய க்ரௌடு வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ வெளி இடங்கள்ல வாங்குறதை விட இங்கே வாங்கினா எவ்வளோ ஆஃபர் இருக்குது, எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு?
இங்கே வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணி கொடுப்போம். அங்கே வந்து சொன்னால் சொன்ன ரேட்டு தான். மற்ற கடையை இந்த கடையை விட்டு இன்னொரு கடையில் ரேட்டு கேட்க முடியாது. ஒரு கடை இங்கே இருக்கும், இன்னொரு கடை எங்கேயோ இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்த கடையிலேருந்து அந்த கடையில் பார்த்தாலும் அந்த கடையிலேருந்து அந்த டிஸ்கவுண்ட்டை நிறையா கொடுக்கக்கூடிய கொடுக்குறாங்க. இங்கே டிஸ்கவுண்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு thirty to thirty five percentage standard கொடுக்குறாங்க. அதுமாதிரி நான் ஸ்டாண்டர்டு வந்து பிராண்டட் பார்த்தீங்கன்னா forty percentage above forty percentage கொடுக்குறாங்க மேடம். அதனால் நம்பி வாங்கிட்டு போகலாம். நல்லா சேஃப்டிக்கு, மக்கள் நெருக்கடி இல்லாத இடம், எளிது பயிராகாத இடம், அதனால் சேஃப்டிக்கான இடம் மேடம்.
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை நாள் எத்தனை மணி நேரம் இங்கே கடைகள் ஓப்பனில் இருக்கும்?
கடை ஒம்பது மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி நைட்டு பன்னெண்டு மணி ஆகும், ஒரு மணி கூட ஆகும்.
தீபாவளி வரப்போகுது.
ஆ.
தீபாவளிக்கு என்னென்ன பிளான் வச்சுருக்கீங்க?
பிளானு பிளானுன்னா பட்டாசு வெடிக்கிறது, அப்புறம் வந்துட்டு புது படம் என்ன ரிலீஸ் ஆகுதோ பார்க்குறது, அதுக்கப்புறம் அ பலகாரம் எல்லாம் பண்ணுறது வீட்ல அது. அப்புறம் புது ட்ரெஸ். இதுதான் தீபாவளி.
ஒரு தீபாவளி ரொட்டீன் மாதிரி தான் போகும்.
அவ்வளோதான். ரொட்டீன் தான்.
வேற ஏதாவது ஸ்பெஷலாக எதுவுமே இல்லையா இந்த வாட்டி?
ஆமா. இல்ல, இல்ல. ஸ்பெஷல்லாம் ஒண்ணும் இல்ல.
புது படம் சொன்னோன்னு தான் தோணுது.
ம்.
யாரோட ஃபேன் நீங்கள்?
ஃபேனா? ஃபேனு நம்மளுக்கு தலையும் பிடிக்கும், தளபதியும் பிடிக்கும்.
தலை தளபதி ரெண்டு பேருமே பிடிக்கும்.
ரெண்டும் பிடிக்கும் ரெண்டும் பிடிக்கும்.
ஆனா இப்போ இந்த தீபாவளிக்கு அவங்களோட படம் ரெண்டு பேர் படமும் வரல. இது எப்படி ஃபீல் பண்றீங்க?
அ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. தளபதி இனிமே படமே இன்னும் ஒரு படம் தான். அதுவும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போறதில்ல. தீபாவளி என்ன எது கொஞ்சம் நல்லாருக்கோ, நல்ல படம் இருக்குதோ அத போய் பார்ப்போம்.
எந்த படம் வந்தாலும் போய் பார்க்குற
ஆமா.
ஆமா, ஆமா, ஆமா.
தான், வேற எதுவுமே பெருசா இல்ல. தீபாவளிக்கு என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்க?
தீபாவளிக்கு என்ன பிளான்? எப்பயும் வழக்கமான தீபாவளி பிளான்ஸ் தான்.
ம், வழக்கம் போல ஏஞ்சிக்கணும், சாமி கும்பிடணும்.
ஆமா, போகணும், சாமி கும்பிடணும், பலகாரம் எல்லாம் அவ்வளோதான்.
இந்த படத்துக்கு போற இதெல்லாம் கிடையாதா? படம்
அதெல்லாம் இல்லை மேடம், அந்த ஐடியாலாம் இல்லை மேடம்.
அந்த ஐடியாலாம் கிடையாது.
அதெல்லாம் பண்ண ஏன் சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நீங்க?
இப்போ இல்லை. இல்லை, அப்படிலாம் இல்லை மேடம்.
ஆ.
எப்போயும் போனதில்லை. இங்கே ஃபெஸ்டிவல்னாவே ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறது, ரிலேஷன் வீட்டுக்கு போகிறது, இது மாதிரி தான் பண்ணிட்டு அந்த மேடம்.
ம். இந்த மாதிரி தான் போவோமா? சரி, இது வரைக்கும் போன தீபாவளி மாதிரியே இந்த தீபாவளியும் போயிடும், வேற எதுவுமே ஸ்பெஷலாக இல்லைன்னு.
ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை மேம்.
சரி, ஏன் ஃபேமிலியோட போக வேண்டியது தானே? படம்லாம் ரிலீஸ் ஆகுது இப்போ மெரினா.
அதில் not interest ma'am.
நம்ம வந்து கும்பல்ல போ முடியாதுல்ல மேம், குழந்தைய வச்சுட்டு. ஃப்ரீ ஆயிட்டு வேணா போக வேண்டியதான்.
அதை வந்து ஐம்பது ரூபா முதல் கொண்டு, அதான் சொன்னேன், இப்போ ஐம்பது ரூபா முதல் கொண்டு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் இங்கே வெரைட்டி இருக்குது. அவங்க கொண்டு வர்ற இப்போ காசுக்கு ஈஸியாக வாங்கிட்டு போகிற இடம் இதுதான் சிறந்த இடம்.
இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுப்பீங்களா நீங்கள் பட்டாசும்? இப்போ அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நூறுரூபாய்க்கு வேணும், அதுக்கு மேலே குழந்தை ஆசைப்படுது, நிறைய நிறைய பொருள் சேர்த்த மாதிரி கொடுப்பீங்களா, இல்லை அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பீங்களா?
இல்லை இல்லை, அது எப்படி கொடுக்க முடியும்? அவங்க ஐநூறுரூவா பொருளை நூறுரூவா கொண்டு வந்து வாங்க முடியாதுல்ல. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம். மக்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம். குறைந்த விலையில தான் இங்கே ஆல்ரெடி குறைந்த விலையில தான் இருக்குது. வெளியில் வாங்குறத காட்டில் அவங்க இங்கே வந்தாங்கன்னா உண்மையிலே ரொம்ப குறைந்த விலை தான். அதுதான் எங்களால் செய்ய முடியும்.
இப்போ இங்கே மேலே போட்டு இருக்கு இல்லையா ஸ்டண்டர் அப்படின்றது, இது மொத்தமாகவே ஒரு பிராண்டு, இது மட்டும்தான் இங்கே இருக்கணுமா அப்படின்னு?
ம் அதாவது ச பட்டா பட்டாசு பட்டாசுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி பார்த்தா அந்த ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ் தான்.
ஒரு நிமிஷம்.
அது மட்டும் குவாலிட்டி குவாலிட்டி குவாலிட்டியில் பார்த்தாலும் அவங்களுக்கு தான். அதனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எது வந்து நல்ல ஒரு பிராண்டடோ அதை தான் மக்கள் விரும்புவாங்க. அதனால் இந்த கடை எல்லா கடையிலும் பெரும்பாலும் கடையில் ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ் தான் போட்டிருப்பாங்க. மற்ற பிராண்டுகள் வச்சுருப்பாங்க. ஆனால் ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ்னால் அது குவாலிட்டிக்காண்டி அது வந்து விரும்புகிறவங்க அதை தான் வாங்குவாங்க. மக்கள் வந்து இப்போ விரும்பி ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வாங்குறது ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனி தான். அதனால தான் அந்த பேரை எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் மற்ற கம்பெனி பொருள் நல்லாத்தே இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற எல்லா எல்லா கம்பெனி பொருளுமே நல்லா இருக்குது. மக்களுக்கு வந்து ஏமாற வேண்டிய வேலை கிடையாது.
இப்போ மழை டைம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா
மழை டைம் இருந்தாலும் அந்த டைம் தான் வரும். ஏன்னா எப்போ எப்போனாலும் வருவாங்க. காரில் வரவங்க வருவாங்க, ஆட்டோவில் வரவங்க வருவாங்க, இந்த மாதிரி வந்துட்டு
இப்போ இங்கே இருக்கிற ஸ்டாக்ஸ்லாம் சொல்ல முடியுமா?
என்ன ஸ்டாப்ஸு
என்னென்ன பட்டாசுலாம் வந்திருக்கு?
ஸ்டாண்டர்டு பிராண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தை சில்ட்ரன்ஸ் வெரைட்டிஸ்லேருந்து பெரியவங்க வெடிக்கிற வரைக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டெல்லாம் ஐநூறு ஷாட்டு தான் இருந்தது. இப்போ seven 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 fifty shot. ஒரு முறை நம்ம இதை ட்ரை பண்ண ஆரம்பித்தோம்னா அது கண்டினியூ ஷாட் வந்து செவன்ட்டி செவன் ஃபிஃப்டி ஷாட்லாம் வந்துருக்குது. இது மாதிரி நிறைய இப்போ இப்போ பீகாக் வந்திருக்கு, ட்ரையாங்கல் ட்ரை ரைட் ஆங்கிள் பர்பண்டிகுலராக போகும். அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டு லயன் மாரி வெடித்து லயன் மாதிரி டக்கு மாதிரி வரும்.
இந்துஸ்லாம் தீபாவளி கொண்டாடுவாங்கல்ல, அதை பார்த்து நம்மளும் பட்டாசு வாங்கி வெடிக்கணும், நம்மளும் கொண்டாடணும் அப்படின்னு எப்பயாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆ ஃபீல் பண்ணுவோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருப்பாங்கள்ல, ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க கொடுப்பாங்க.
ம்.
அதை நான் பார்த்து வெடிப்போம்.
நீங்க போய் வெடிப்பீங்க, நீங்களும் அதை போய் செலிப்ரேட் பண்ணுவீங்க.
செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆ, செலிப்ரேட் பண்ணுவாங்க.
சரி, தீபாவளி வந்தா உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்?
எப்போவும் தளபதி மூவிஸ் வரும், இப்போ வரல, அதனால கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறோம்.
ம். ம். அது எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு தளபதி மூவி வரல, இதுக்கப்புறம் வரவே வராது, அதை நினைச்சு?
டிசப்பாயிண்டிங். டிசப்பாயிண்ட்.
ஆமாம், வராது.
ம்.
ஆனால்
ஒரு கடைசியில் இது நம்மளுக்கு பெனிஃபிட் ஆகும், அது ஒரு நம்பிக்கை இருக்குது.
சரி, இதுக்கப்புறம் தளபதி மூவி வராது. ஆனா இதுக்கப்புறம் தீபாவளியில வர படங்கள் எல்லாம் போய் பாப்பீங்களா?
இல்லை இல்லை, பார்ப்போம்.
பார்ப்போம்.
பார்க்க மாட்டீங்க. அப்போ தளபதிக்காக தான் அந்த படத்துக்கே போறது.
தளபதி தான் பார்ப்போம். ஆமாம்,
படத்துக்கு போவீங்களா அதுக்கப்புறம்?
ஆ போவோம், ஆனால் அவ்வளோ போக மாட்டோம்.
போவோம்.
அவ்வளவும் போக மாட்டோம்.
அவ்வளோ ஜாஸ்தி போக மாட்டோம்.
போவோம், ஆனா போக மாட்டோமா?
ஆமாம்.
ஆ, அவ்வளோ ஜாஸ்தி போக மாட்டோம், ஜாஸ்தியாக போக மாட்டோம்.
ஏதாச்சும் ஒண்ணு போவோம், போக மாட்டோம். ஜாஸ்தியா போக மாட்டோம். நீங்க சைல்ட்ஹுட்ல தீபாவளிக்கு செலிப்ரேட் பண்ணிருப்பீங்களா?
ம்.
அதுக்கும் இப்போ இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன இந்த தீபாவளிக்கும்?
சைல்ட்ஹுட்டா இருந்தா பேரண்ட்ஸ் நம்மளுக்கு எல்லாம் வாங்கி குடுப்பாங்க. இப்ப நம்ம பேரண்டா இருந்து சில்ட்ரன்ஸ்க்கு வாங்கி குடுக்குறோம்.
நீங்க எல்லாமே வாங்கி குடுக்குறீங்க.
அந்த மாரி தான். என்ன?
வேற இதுதான் டிஃபரன்ஸ். வேற எதுவுமே நீங்க செலிப்ரேட் பண்ணது அப்படிலாம் எதுவும் இல்லையா?
ஆமா. அ யாம் அதான் அப்போ வந்து நம்ம வந்து குழந்தையா இருக்கப்போ வந்து எப்படா தீபாவளி வரும் அப்படிங்கிற மாரி ஒரு அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பர்டன் கொஞ்சம் ஜாஸ்தியாகுது. நம்ம வந்து அ என்ன சொல்றது? எல்லா வேலைகளும் நம்மளுக்கு ஜாஸ்தியாகுது.
ம்.
அப்படிங்கும்போது நம்மளோட ரொட்டீன் மொத்தமா மாறுதுல்ல. குழந்தையில இருந்து நம்ம இப்ப மாறுறோம்ல, அந்த மாரி தான் இருக்குது.
நீங்க குழந்தைங்களா இருக்கும் போதுல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயம் என்னது?
தீபாவளிலயா?
ஆ தீபாவளிலயோ நார்மல் டேஸ்லயோ இப்போ இந்த வருதுல்ல, நீங்க சொன்னீங்கல்ல குழந்தையில இருந்து இப்போ வரைக்கும் மாறி நிறைய சேஞ்சஸ் இருக்குன்னு.
ம். ஆ.
நீங்க வந்து ஒரு விஷயத்த மிஸ் பண்ற அப்படின்ற விஷயம் என்னது?
இல்ல. அப்படி எதுவும் இல்ல.
மிஸ் நிறைய கெ நினைச்சதெல்லாம் கிடைச்சிருக்கா உங்களுக்கு?
இல்ல. ம். இல்ல. அவ கரெக்ட்டா லிஸ்ட் பண்ண தெர்ல.
இப்போ தீபாவளி நெருங்க இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு இல்லையா? ரெண்டு நாளுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளவும் பெருசா கூட்டம் இல்லை. தீபாவளி டைம்ல வருஷம் வருஷம் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது?
அதாவது மக்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல வாங்கக்கூடியது புத்தாடை மட்டும், துணி தான் முதல்ல செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இது எந்த டயத்தில் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இருக்குது, எந்த டயத்தில் வேணால் அவங்க வந்து வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லை, பட்டாசு முன்னாடியே வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சா குழந்தைகளை எடுத்து வெடித்து காலி பண்ணிடுவாங்க. ரெண்டாவது பழைய வரைக்கும் வாங்கக்கூடிய சூழ்நிலை வருது. அதனால் என்ன செய்கிறாங்க, பாதுகாப்பு ஒரு காரணம், வீட்டில் வச்சுருக்கிறதுக்கு பட்டாசு. அதனால் கடைசி மூன்று தினங்களில் தான் வந்து மக்கள் எல்லோரும் இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. நாளைக்கு ஃப்ரைடேலேருந்து நாங்கள் கூட்டம் மக்கள் எல்லாம் அதிகமாக வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
சரி, ஓகே. தீபாவளி வரப்போகுது இல்லையா? அது எங்க சென்னையில செலிப்ரேட் பண்ற மாதிரியா இல்ல ஊர்ல தான்?
இல்ல, நாங்க ஊர்ல தான் செலிப்ரேட் பண்ணுவோம்.
எப்படி ஃபீல் பண்றீங்க தீபாவளி வரப்போகுது, என்ன ஃபீல் பண்றீங்க?
ஆ ஆக்சுவலா எங்களுக்கு பொங்கல் தான். அ தீபாவளி அவ்வளோவா செலிப்ரேட் பண்ண மாட்டோம்.
பொங்கல் செலிப்ரேட் பண்ண பட்டாசுலாம் வாங்கி ம்
பட்டாசு வெடிப்போம் எப்பயாச்சு. இப்போ குழந்தை இருக்கிறதுனால லாஸ்ட் இயர் வெடிச்சோம். இந்த இந்த வருஷம் வெடிக்க போறோம், அவ்வளோதான்.
இருக்கு. சரி, மூவிஸ்லாம் போவீங்களா தீபாவளி அன்னைக்கு? மூ
இல்ல, அ ஃபெஸ்டிவல்ஸ் அன்னைக்கு இப்போலாம் போறதில்ல.
சரி, எதனால இந்த ஒரு இவ்வளோ மாற்றம், எதனால உங்க லைஃப்ல?
இல்ல, ஃபேமிலி முதல்ல பேச்சுலரா இருக்கும்போது அதெல்லாம் தீபாவளி, பொங்கலுக்கு ரிலீஸ் ப படம்லாம் போவோம்.
ஃபேமிலி.
இப்போ அதெல்லாம் அவாய்ட் பண்ணி
அப்ப பேச்சுலரா இருக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணிருக்கீங்க. இப்ப ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் மிக்ஸ் பண்றீங்க.
ஆக்சுவலா இதுவும் என்ஜாய் இல்ல, நாங்களா தான் அது வேண்டான்னு விட்டுட்டோம்.
நீங்களா விட்டீங்க.
ஆமா.
எதனால அது?
ஃபேமிலின்னு ஆயிடுச்சு. அந்த வைப் ஃபேமிலிய கூட்டு போ முடியாது அந்த பக்கம்.
ம்.
ஆ கூட்டம் அந்த மாதிரி இருக்கும்.
ஏன் மூவிஸ்லாம் போய் பார்க்கலாமே இப்போ ஃபேமிலி மூவிஸ்லாம்?
இல்ல, நாங்க இங்க மூவி பார்த்து எங்களுக்கு பழக்கம் இல்ல.
ம்.
நாங்கள் எங்கள் ஊரில் தான், எங்கள் ஊரில் ரெண்டு தேட்டர் தான் இருக்குது. கேஜிஎஃப் எங்கள் ஊர் ரெண்டு தேட்டர் தான் இருக்குது.
ம்.
அங்கே எப்பவுமே ஸ்பெஷல் மூவிஸு, தீபாவளி மூவிஸ்லாம் ரொம்ப கூட்டம் இருக்கும்.
ம்.
மேக்ஸிமம் எல்லாம் பேச்சுலர் பசங்க தான், பசங்க தானே இருப்போம்.
ம்.
ஃபேமிலி போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
உண்மையா சொல்லுங்க, ஒரு வகையில கஷ்டப்படுறீங்களா? பேச்சுலராகவே இருந்திருக்கலாம், ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் தான் போக முடியலன்னு ஃபீல் பண்றீங்க தானே?
இல்லை, ஆக்சுவலாக நான் அந்த மாதிரி ஃபீல் உண்மையாகவே இல்லை.
இல்ல, வைஃப் இருக்க பக்கத்துல இருக்கிறதுனால போய் சொல்றீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் உண்மையாகவே சொல்கிறேன்.
நீங்க சொல்லுங்க மேம், அவர் ஃபீல் பண்றாரா இல்லையா நிஜமாவே?
இல்ல, அவர தான் கேட்கணும்.
நீங்க உங்களுக்கு தோணுனதை சொல்லுங்க. அவர் நிஜமாவே பேச்சுலரா இருக்கும்போது ஹாப்பியா இருந்திருப்பாரு, இப்போ நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் இதெல்லாம் மிஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றீங்களா?
இல்ல, நான் ஃபீல் பண்ணதில்ல.
எதுவுமே ஃபீல் பண்ணல.
இல்ல.
உண்மையா சொல்லுங்க மேம்.
இல்ல, நான் ஃபீல் பண்ணதில்ல.
ஓகே ஓகே சரி, உங்களுக்கு எப்படி இருக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம், குழந்தை வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நிறைய போன இடங்கள்லாம் மிஸ் பண்றோமே, படத்துக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி?
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எல்லாமே நல்லாருக்கு. மேரேஜ்க்கு முன்னாடி இருந்ததுக்குன்னா, இப்போ ரொம்ப நல்லாருக்கு.
பட்டாசு வாங்க இங்க தான் வருவீங்களா வருஷம் வருஷம்?
ஆ வருஷம் வருஷம் இங்கே தான் வருவோம். பத்து வருஷமாக இங்கே தான் வந்துகிட்ருக்கோம்.
எதனால இந்த ஒரு இது?
இங்கே நல்லாயிருக்கும் எல்லாமே, எல்லா பொருளும் சூப்பராக இருக்கும். ஒன்று கூட வெடிக்கும்.
வெளியில ம் வெளி இடத்துல கிடைக்கிறத விட இங்க கிடைக்கிறதுல என்ன அப்படி ஒரு பெனிஃபிட், என்ன ஆஃபர் இருக்கு?
ஆஃபரு நம்ம ஐம்பது பர்சன்ட் பண்ணுவோம். ஒரு ஐம்பதாயிரூவாய்க்கு வாங்கினா ஐம்பது பர்சன்ட் பண்ணுவோம்.
என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கு?
நம்மள்ட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு, எல்லா மாடலும் வந்திருக்கு, நியூ மாடல் எல்லாமே.
குழந்தைங்களுக்குலாம் ஏதோ ஸ்பெஷலா வந்திருக்கு, ட்ரோன் வச்சுலாம் பொம்மைலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், இந்த மயில் ஆ வந்திருக்கு.
உண்மையா?
மயில் மாதிரிலாம் வரும். இது ஈமக்கோழி முட்டை மாதிரிலாம் வர மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அதான் நீங்க வருஷம் வருஷம் இங்க தான் வந்து வாங்குவீங்க.
ஆமாம், இங்கே தான்.
ஆ.
பர்டிகுலர் தீபாவளி வச்சுக்கோங்க, தீபாவளிக்கு நான் இந்த ஒரு விஷயத்த மிஸ் பண்ணியிருக்கேன், அது எனக்கு இப்போ கிடைச்சிருச்சு, இன்னும் கிடைக்கவே இல்லை, அது எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு.
ம். ம். இல்ல குழந்தைங்களா இருக்கப்ப நெறைய பட்டாசு போடுற மாரி அ வெடிக்கிற மாரி, எப்ப பார்த்தாலும் பட்டாசுல மட்டும் தான் இருக்கிற மாரி இருக்குது.
ம்.
இப்ப அப்படி இல்ல. ஒரு டைம் அதே மாரி வந்துட்டு முன்னாடி வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. டைம் இவ்வளோ டைம் தான் பட்டாசு வெடிக்கணும்.
ம்.
அந்த மாரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இவ்வளோ டைம் தான் நம்ம பட்டாசு வெடிக்கணும்.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து பார்த்து தான் வெடிக்கிற மாரி இருக்குது பட்டாசு வெடிக்கிறது அதான்.
நிறைய சேஞ்ச் இருக்கு. இப்போ நிறைய ரூல்ஸ்லாம் வருது இல்ல, இதை ஃபாலோ பண்ணணும், இது இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
ம். ஆமா. சொல்றத கேட்டுப்போமே. நல்லதுக்கு தானே சொல்றாங்க. கேட்டுக்குவோம் கேட்டுக்குவோம்.
நல்லதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டு போயிடுவோம், அதுலயும் ஒரு நல்லது தான் இருக்கு.
ஆமா தப்பில்ல. ஆமா. நான் ஒண்ணும் தப்பா ஒண்ணும் சொல்லல. நல்லா தானே சொல்றாங்க.
சரி ஓகே.
கேட்டுக்கலாம்.
சரி மேம், இப்போ நீங்க சொன்ன மாதிரி தீபாவளி எதனால கொண்டாடுறாங்கன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
ம். ம். ம்.
ஆரம்பிச்சாச்சு.
<laughs> சொல்லுங்களேன். நீங்க சொல்லுங்களேன்.
நான் சொல்றதுக்கு
சொல்லுங்க. யார்
நீங்க சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க. சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஏன் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க, யாருக்கு தெரியும் சொல்லுங்க.
அந்த தெரியலங்க.
இல்ல, நரகாசுரன வதம் பண்ணது தானே தீபாவளி அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம்.
நரகாசுரன்
நரகாசுரன வதம் பண்ணது தானே தீபாவளின்னு செலிப்ரேட் பண்றோம்.
அத அவரை இது பண்ண அவரை வதம் பண்றதா சொன்னீங்க
ம். ஆமா.
அப்படிதான் அப்படிதாங்க கதை.
அவரை வதம் பண்றதுனால நம்ம ஏன் மேம் தீபாவளி?
அது ஏன் செலிப்ரேட் பண்ணணும்னு தெரியாது.
ஆ.
இல்ல.
காலங்காலமா தீபாவளின்னு ஒண்ணு செலிப்ரேட் பண்றோம்.
ஆக்சுவலா வந்துட்டு அவர வதம் பண்ணதுனால வந்துட்டு, அந்த நாள வந்துட்டு நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சு குளிச்சு அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறத நம்ம செலிப்ரேட் பண்ற மாரி தான் தீபாவளி ஆரம்பிச்சதுன்னு நாங்க நெனைக்கிறோம்.
ஒருத்தர் இறந்ததுனால இப்படிலாம் செலிப்ரேட் பண்ணலாமா?
ஆமா. ஒரு கெட்டவரு ஒரு அரக்கன் அழிஞ்சிருக்கான்.
அது தப்பு கிடையாது.
அத நம்ம கொண்டாட தானே செய்யணும்.
ம்.
அதுதான்.
அதனால அறக்காலந்தனால நம்ம தீபாவளி கொண்டாடுறோம்.
ஆ.
கரெக்ட் தான், இதுதான் கரெக்டா?
ஆமா. அப்படித்தான் நெனைக்கிறோம். கரெக்ட்டா தான் இருக்கும்னு நெனைக்கிறோம். தெர்ல.
அது இன்னும் யாரும் தப்புன்னு சொல்லாத வர அதுதான் கரெக்ட்டு.
ஆமா.
கரெக்ட்.
<laughs> ஆமா.
தப்புன்னு சொல்லிட்டா அது தப்பா மாறிடும்.
ஆ சொன்னா அதுக்கப்புறம் யோசிக்கணும்.
அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
Thank you, thank you ma'am.
Okay. Thank you.
Thank you.